இந்த பதிவு எதுக்காகனா, மக்கள்கிட்ட சின்ன ஒரு சஜஷன் கேட்கணும்னு தோணுச்சு. அதாவது பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமைஞ்சதுலேருந்து ஆளுங்கட்சி சரி, ஆளுங்கட்சி கூட்டணி கட்சியாக இருக்கிற தலைவர்களும் சரி, எல்லாருமே இது கொள்கை முரணான கூட்டணி, கொள்கை முரணான கூட்டணிங்கிறத கடந்த 5 மாதங்களுக்கு மேலே பேசிக்கிட்டே இருக்காங்க. இது கொள்கை முரணான கூட்டணினா உங்களுக்கு தானே ப்ளஸ்ஸு, அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொரு கருத்து என்னென்னா, ஒரு எதிர்க்கட்சியோட நோக்கம் என்னென்னா, அடுத்த வாட்டி ஆளுங்கட்சியாக வர்றதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அவங்க எல்லா பாசிபிலிட்டிஸையும் செக் பண்ணி பார்க்கும்போது இது கொஞ்சம் ஹோப் தர மாதிரி, அதாவது அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை அப்படி கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸாக பிஜேபி இருக்குங்கிறதுனால கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாங்க. இதில் தப்பு கிடையாது. மேபி கொள்கை முரணான கூட்டணிக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். ஈழப்போரில் துணை நின்ன காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணது டிஎம்கே. அப்போ உள்ள சூழலில் அங்கே மத்திய அமைச்சர்லாம் அங்கம் வச்சது. அப்போ உள்ள சூழலில் ராஜினாமா பண்ணியிருந்தாலே ஓரளவுக்கு ஒரு திண்டாட்டத்தின் மூலியமாக போர் நிறுத்தத்துக்கான பாசிபிலிட்டிஸே இருந்துச்சு. அப்போ செய்யாமல் தமிழினத்துக்கு துரோகம் செஞ்ச டிஎம்கேவோட விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட்காரங்க வச்சுருக்க கூட்டணி கொள்கை முரணான கூட்டணி இல்லைன்னா இதுவும் கொள்கை முரணான கூட்டணி கிடையாது. அது கொள்கை முரணான கூட்டணினா இதுவும் கொள்கை முரணான கூட்டணி தான். நீங்கள் ஓட்டுக்காக பண்ணுறது சரினா இவங்க ஓட்டுக்காக பண்ணுறது சரிதான். நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து உங்களோட செயல் விளக்கத்தை தெளிவாக மக்கள்கிட்ட சொன்னோம்னா அதுக்கான பிரதிபலன் நமக்கு கிடைக்காதுங்கிறதுனால ஆப்போசிட் பார்ட்டியை வீக்கர் பண்ணுறதுக்காக இந்த ஆயுதத்தை எடுத்திருக்கீங்கிறதுக்காக தான் மக்கள்கிட்ட இந்த சஜஷனை கொண்டு போகணுங்கிறதுக்காக இந்த பதிவு போடணும்னு தோணுச்சு. மக்களே, ஒரு சின்ன விஷயந்தான், புரிஞ்சுக்கோங்க. உங்களை ஏமாற்ற ட்ரை பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக இருங்க. நன்றி, வணக்கம். நல்ல எண்ணங்களை விதைச்சு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம்.